போர் போட பாயிண்ட் பார்க்கலான்னு வந்தோம். ரெண்டு பக்கமும் ஃபுல்லாக கருவை தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாதை. பயங்கர வறட்சி ஊர்.
இந்த பரமக்குடி இந்த சரௌண்டிங்கில் வந்து ஒரு 200க்கு மேலே பார்த்துருக்கேன் நான். எல்லாமே நல்லா இருக்கு. இங்கே கமுதி வரைக்கும் பார்த்துருக்கேன்.
அவர் சொன்னார், அதை கிளியராக பார்த்துருவாரு. எத்தனை அடியில் அடைக்கணும், எத்தனை அடி வரைக்கும் பார் இருக்கு, உடைக்கலாமா உடைக்கக்கூடாது.
மேலே கொஞ்சம் உப்பு வரும், அதை கொஞ்சம் அடைச்சிக்கிறது நல்லது.
ஆமாம். ம்.
எடுத்துருவோம். நம்மள்ட்ட இது ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஒரு மிஷின் இருக்குது.
ம்.
அப்புறம் 2-3 ஸ்கேனர் வச்சுருக்கேன் பூமிக்குள்ளே ஸ்கேன் பண்ணுறதுக்கு.
சரி.
அதாவது எல்லாத்தையும் வச்சு செக் பண்ணிட்டு பார்த்துருவோம். இது லாங் ரேஞ்ச் ஜியோ லொக்கேட்டர்னு சொல்லுவாங்க இந்த மிஷினை பேர். இது வந்து எங்கே தண்ணி இருக்குங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறதுக்காண்டி உள்ள மிஷின். அப்போ எத்தனை ஊற்று இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம் இதை வச்சு. அதை வச்சு நம்ம முதல்ல கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் மற்ற மெஷர்மெண்ட்லாம் இருக்கும். நம்ம உங்களோட ஏரியா வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால முதல்ல பாயிண்ட் இருக்கிற இடத்துக்கு போயிடுவோம். போயிட்டு அந்த இடத்துல எத்தனை ஊற்று இருக்குன்னு பார்த்துக்குறோம். பார்த்துக்குவோம். நல்லா ஒரு 4க்கு மேலே கிடச்சிச்சின்னா நம்ம இதே பயன்படுத்திக்குவோம். இப்போ நம்ம வந்து 600லேருந்து 700 வரைக்கும் பார்க்க போகிறோம். அப்போ நம்ம ஒரு 70 அடியாக தூரத்துலேருந்து சுற்றி வந்தால் தான் நமக்கு தெரியும். நம்ம இங்கேருந்து 70 அடி தூரத்துக்கு போயிடுவோம். இது வந்து பூமிக்குள்ளே ஸ்கேன் பண்ணுறது தான். எக்ஸ்ரே பண்ணுறோம்ல, இதே மாதிரி பூமிக்குள்ளே ஃபார்மேஷன் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி மேலேருந்து நம்ம 1500 வரைக்கும் ஸ்கேன் பண்ணலாம்.
ம்.
இப்போ இவங்க வந்து 600 வரைக்கும் இங்கே போடலாம் ட்ரில்லிங்கு. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு 1500 வரைக்கும் பார்த்துக்குறோம். அப்போ தான் நம்மளுக்கு 600 வரைக்கும் என்ன இருக்குங்கிறது தெரியும். 1000 பார்த்தோம்னு வச்சுக்கலாம், சில நேரம் ஒரு 30% எரர் வரும் அந்த டெப்த்தில். கீழே கீழ் ஃப்ரீக்வன்சிலாம் கரெக்டாக இருக்காது. 1000 போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நம்ம ஆழமாக இருக்க ஒரு 700 அடிக்கெலாம் போகணும்னா இவ்வளோ தூரத்துலேருந்து பார்க்கணும்.
ம்.
அதான் பாறையாக இருக்கிற இடத்துலலாம் நம்ம இந்த மெஷர்மெண்ட் எடுத்தோம்னா டைரெக்டாக உள்ளே போகும். ஆனால் நம்ம பூமிக்கெல்லாம் வந்து போகாது. அதனால என்ன பண்ணோம்னா நாங்கள் எக்ஸ்ட்ரா இந்த ஏஐ டெக்னாலஜின்னு சொல்லிட்டு புதுசாக வந்துருக்கு இந்த மிஷினை வச்சு செக் பண்ணுறது. அதுக்கப்புறம் சேட்டலைட் மெஷர்மெண்ட்னு சொல்லிட்டு இன்னொன்று,
இது என்ன மிஷின் இது?
இது ஏடிஎம்டி மிஷின். இது வந்து மேக்னெட்டிக் ஸ்கேனர். இது ஒரு மேக்னெட் மாதிரி பவர்ஃபுல் மேக்னெட். என்ன இதை வச்சு நம்ம ஸ்கேன் பண்ணுறோம்.
ஓகே.
சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயர் வச்சு ஸ்கேன் பண்ணுறோம்ல, அந்த இது வந்து சில நேரம் உள்ளே போகாது.
ம். ஆ
இது அப்படி கிடையாது. நம்ம வந்து காங்கிரீட் தரையில் கூட, ரோடு காங்கிரீட் தரை அதில் கூட ஸ்கேன் பண்ணலாம்.
சரி.
ஒரு வீட்டுக்குள்ளே கூட ஸ்கேன் பண்ணலாம்.
ஆ ஆ.
இப்போ சில இடத்துல ரோடாக இருக்கும், இல்லை வீடாக இருக்கும், அங்கே போய் நீரோட்டம் பார்க்க போவோம்.
ஆமாம். ம்.
அந்த மாதிரி ஆணி அடிச்சுக்கிட்டு இருக்க முடியாதுல்ல.
ஆமாம்.
அதுக்காண்டி இது வந்து மேக்னெட்டிக், பவர்ஃபுல் மேக்னெட்.
ஆ.
இதை வச்சு இந்த சிஸ்டத்தை ரெடி பண்ணியிருக்காங்க.
600 அடிக்கு எவ்வளோண்ணே இது போர் போடுறதுக்கு?
ஒரு அடிக்கு இன்னும் 1000 ரூபாய்க்கு மேலே போகும்.
அடிக்க
பைப்பு 1000 1300 ரூவா ஒரு மீட்ரு.
ஒரு மீட்டரில் ஒரு அடிக்கு நம்ம போர் போடுறதுக்கு சொல்கிறேன் 1000 ரூபா
ஆ. 1000 ரூவா தாராளமாக.
தாராளமாக வரும். அதுக்கப்புறம் மற்ற செலவெல்லாம் தனி, மோட்ரு கரண்ட்டெல்லாம் தனி. போர் போடுறதுக்கு மட்டும் ஒரு அடிக்கு 1000 ரூபா. இப்போ 600 அடினா 6 லட்ச ரூபா குறைஞ்சபட்சம்.
600 அடிக்கு 6 லட்சமா? பா.
ஆழம் போக போக என்ன ஆகும்னா, மேலே ஒரு 300 அடி வரைக்கும் போகிறோம்னா அதுக்கு ஒரு பைப்பு போடுவாங்க, எஸ் பைப்பு போடுவாங்க. 300லேருந்து 500 போகணும்னா எம் பைப்பாக மாற்றிடுவாங்க. அந்த டெப்த்து போக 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 அந்த திக்னஸ் கூட்டிடுவாங்க.
ம். சரி
இப்போ பைப்போட காஸ்ட் வந்து 8 இன்ச்சு பைப்பு தான். ஆனால் 300க்கு ஒரு பைப்பு, 500 போகும்போது ஒரு பைப்பு, 1000 போகிற பைப்பு வரும்னு மாறிடும்.
சரி சரி.
பைப்போட திக்னஸ் கூடும்.
ம்.
எப்படி எங்கெங்கெல்லாம் பார்வை இருக்கு. மேலேருந்து நல்லா இருக்குது. இந்த ப்ளூ ஜோன்லாம் நல்லா வந்து ஜோன் அது.
இந்த ப்ளூ கலர் ஃபுல்லாக.
சில இடங்கள்ல அந்த இது டாட் டாட்டாக இருக்குல்ல, அதில் கொஞ்சம் இதுவாகும், அந்த லைனில் மட்டும் வரும்.
ம் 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 ம்.
நம்ம இந்த இடத்துல தான் நம்ம இது பண்ண போகிறோம்.
ஆ. ம்
அதை கொடுத்துருக்க அந்த லைனில் மேலே வரைக்கும் இந்த லைன் பிடிச்சிடும். எல்லா லைனுமே பிடிச்சிடும் பூமி கீழே.
ம் ம்.
நல்லா இருக்குது. இந்த இடத்துல ஒரு அடையாளம் மாட்டீங்க நல்லா.
ஒரு கம்பி.
ம்
இல்லை இல்லை, கீழே இறங்கு.
பிடுங்கி போட்டான்னு போட்டுருவாங்கப்பா. அதை அடித்து உள்ளே இறக்கிடலாம். அது போயிட்டு
ரோலர் கோஸ்டரில் போகிற மாதிரி இருக்கு.
பயங்கர ஃபேமஸ்ஸு ரேஸ் மாடு எடுத்துக்கிறோம்னே, எல்லா மிஷினும் எடுத்துக்கிறோம்.
இங்கே ரேஸ் மாடு அதிகம். எல்லாத்தையும் தூக்குங்க, ஆள் கூட கையில்.
ஆள் கொண்டு வந்துக்கிறோம்.
தண்ணி வறட்சியாக இருக்கும், விவசாயம்லாம் எதுவும் பண்ண முடியாமல் இந்த மாதிரி மாட்டுக்கு புல் போட்டு வச்சுருக்காங்க. அதுவுமே ஒழுங்காக வரல. ராமநாதபுரம், பரமக்குடி இந்த ஏரியாலலாம் நார்மலாகவே தண்ணி இருக்காது, ரொம்ப வறட்சியாக தான் இருக்கும்.
இதுதான் ஏற்கனவே போர் இருந்தது.
ஆ சரி.
அந்த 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 வரப்புலேருந்து இந்த பூரா நம்ம காடு அது.
ஆ பார்க்குற இடம் என்னோட. ஆ ஆமாம், அக்ரி இன்ஜினியரிங் நான் பார்த்து கொடுக்குறேன். தனியாகவும் ப்ரைவேட்டாகவும் பார்த்து கொடுக்குறேன். என்னோடய பேர் வந்து அம்பலவாணன். ம்.
பதிச்சு வச்சுருக்கீங்களா? ஆ. இங்கே கீழத்தூரில் ஒரு 4-5 பாயிண்ட் பார்த்துருக்கேன். இந்த பரமக்குடி இந்த சரௌண்டிங்கில் வந்து ஒரு 200க்கு மேலே பார்த்துருக்கேன் நான். எல்லாமே நல்லாயிருக்கு. இங்கே கமுதி வரைக்கும் பார்த்துருக்கேன்.
இல்லை, அவர் சொன்னார், ஆனால் கிளியராக பார்த்துருவாரு. எத்தனை அடியில் அடைக்கணும், எத்தனை அடி வரைக்கும் பார் இருக்குது, உடைக்கலாமா உடைக்க முடியாமா.
ஆ. மேலே கொஞ்சம் உப்பு வரும், அதை கொஞ்சம் அடைச்சிக்கிறது நல்லது.
ஆமாம். ம்.
ஆ. அதை பார்த்துக்குறோம்.
அது எத்தனை அடியில் அடைக்கணும்னு சொன்னால் அதை
ம். ஆ, கீழே எத்தனை அடி வரைக்கும் பாறை வருதுன்னு பார்த்துக்குருவோம்.
ஆமாம்.
ஆ, அதிகமான நீரோட்டம் எங்கே இருக்கோ அதை கொடுத்துருவோம். கொஞ்சம் தூரமாக போனாலும் பரவாயில்ல.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ, நம்ம உங்கள்கிட்ட இடம் அதிகமாக இருக்குல்ல, அதனால் இருக்கிறதுல நல்ல இடமா பார்த்துக்குவோம்.
இருக்கு இருக்கு. பாருங்க,
ம். கொஞ்சம் தூரமாக வருதான்னு பார்த்துக்குருவோம்.
எங்கே எவ்வளோ தூரம் போனாலும் பரவாயில்ல.
சரி. ஆ. ம். இப்போ ஏற்கனவே எத்தனை அடி போட்டிருந்தீங்க போரு?
235 அடி, 185 அடி வரைக்கும் மோட்ரு இறங்குது.
230. தண்ணி இல்லை. சரி.
அது கீழே இறங்குது.
இறங்கலை.
அந்த 235 அடிக்கு போனால் தண்ணி ஓடுது. ஆனால் நான் சின்ன மோட்ரு போட்டேன், இது தண்ணி கொடுக்குது.
ஆ. ஆ.
ஆனால் செலவழிக்க முடியல, லோடு தாங்குதில்ல.
செலவழிக்க முடியல. ஆ. இல்லை, இப்போ எல்லாருமே இப்போ குறைஞ்சதே 450 அடிக்கு மேலே போட்டுட்டா எல்லாருமே.
பிளாஸ்டிக் பம்பு. ஆனால் இந்த ஏரியா கொஞ்சம் ஊற்று நல்லா இருக்கு.
நல்லாயிருக்கும். ஆ, தெரியும், அது தெரியும்.
235 அடி ஆமாம்,
அது அங்கிட்ட விட இங்கிட்ட ஊற்று கூட. நம்ம கீழே அந்த கீழே தூவலை விட ரோட்டுக்கு அங்கிட்ட விட இங்கிட்டு கூட, அது நான் தெரியும்.
இங்கிட்டு கூட கூட.
அங்கே அந்த ரோட்டுக்கிட்டே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
ஆ ஆ
ரோட்டுக்கு அந்த பக்கம் இந்த பக்கமே வித்தியாசம் தெரியும். இந்த பக்கம் கூடத்தேன்.
ஆ.
நம்ம 500க்கு மேலே எவ்வளோ ஆழமாக போட முடியுமோ போட்டுக்கலாம்.
ஆமாம், இது அந்த பார் எத்தனை அடி இருக்குன்னு பார்த்துடணும்.
ம். ஆ, அது வரைக்கும் ஓட்டிடுவோம்.
பாறை நம்ம உடைச்சிடலாமா?
ஆ ஆ.
கல்லுப்பாறை மொத்தம் எத்தனை அடி இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
அது பார்த்துருவோம், ஸ்கேன் பண்ணி பார்த்துருவோம்.
அது உடைக்க முடியும்.
நம்மள்ட்ட இது ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஒரு மிஷின் இருக்குது.
ஆ.
அப்புறம் 2-3 ஸ்கேனர் வச்சுருக்கேன் பூமிக்குள்ளே ஸ்கேன் பண்ணுறதுக்கு.
சரி
அதாவது எல்லாத்தையும் வச்சு செக் பண்ணிட்டு பார்த்துருவோம். இது நீரோட்டம் எங்கெங்கே வருதுன்னு அடையாளம் பண்ணுறதுக்கு உள்ளது. கையில் வச்சுக்கோங்க.
சரி, வைக்கிறேன் வைக்கிறேன்.
நான் சொல்கிற இடத்துல எல்லாம் வைக்கணும். ஆ. வச்சுட்டு நம்ம ஒரு எத்தனை நீரோட்டம் இருக்குன்னு பார்த்துக்குருவோம்.
சரி பாரு.
பார்த்துக்கிட்டு அதனுடைய மையப்பகுதியை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உங்கள்கிட்ட காமிக்கிறேன், அந்த மையப்பகுதி உங்களுக்கு தோதா இருக்கா அப்படின்னு பார்ப்போம். பார்த்துட்டு அது ஓகேன்னு சொன்னீங்கன்னா அதிலே வந்து நம்ம எல்லா செக்கிங் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் எல்லாம் எடுத்துக்கிறோம். நம்ம ஒரு மிஷின் மட்டும் இப்போ தேவை.
இந்த பண்ணைக்குட்டைக்கெல்லாம் தண்ணி எப்படிண்ணே இப்போ வருது?
இது அங்கேருந்து ஒரு எப்படின்னா கால்வா மாதிரி, அங்கே மழை வேறு தண்ணி மாதிரி ஒரு ஓடைன்னு சொல்கிறது.
ஆ சரி.
நாங்கள் அதுலேருந்து ஒரு கம்மா கால் மாதிரி வெட்டி இதில் பெருக்கிக்கிறோம். பெருக்கி கரண்ட் மோட்டர் போட்டு இங்கிட்டு தான்
ஓ, இதுலேருந்து தண்ணி எடுத்து நீங்கள் தண்ணி பாய்ச்சிக்கிறதுக்கு.
ஏன்னா இந்த வருஷம் நெல் போடலையா?
போட்டது. இது ரெண்டும் இந்த அந்த அங்கிட்ட நெல்
அங்கிட்டலாம் போட்டீங்களா? இங்கே இதில் போடலையோ?
இதில் மட்டும் போடல.
ஆ. உங்களுக்கு கம்மா பாசனா எது எங்கிட்ட இருக்குது கம்மா?
இந்த இது இந்த ஊரில் அடித்து பெருகிக்கிறது வரத்து தண்ணி தான், மானாவாரி தானே.
எது எது? ஆ, வரத்துதுங்க மானாவாரி.
இதுலேருந்து அடித்து அந்த அங்கே ஒரு ஊர் நீர், இங்கே ரெண்டு இந்த ஊர் நீர் அடித்து பெருக்கணும்னா சரியாக வந்துடும் தண்ணி.
ஆ.
ஆனால் மழை பெய்கிற தண்ணி வர இதில் தான் வரும்.
ம்.
அடைச்சி கொஞ்சம் பண்ணிக்கிறது
இங்கே மிளகாயும் பருத்தியும் தானே அதிகம் போடுவா.
அதிகமாக போடுறது.
ஆ. நெல் அந்த அளவுக்கு கிடையாது.
நெல் நல்லா விளையும்.
நெல் நல்லா விளையும். தண்ணி மட்டும் இருந்துச்சுன்னா சூப்பர். ம்.
நல்ல தண்ணியாக இருந்தால் எது வேணுமானு செய்யலாம். காரைக்குடி பக்கம் இருக்க.
காரு எங்கள் ஊரில் தண்ணி இருக்குது, விவசாயம் பண்ண மாட்டேங்கிறாங்க. நீங்கள் விவசாயம் பண்ண ரெடியாக இருக்கிறீங்க, தண்ணி இல்லை.
மண் வந்து இது கரிசல் மண் என்ன?
ஆமாம், கரைசல்
கரிசல் மண்.
அருமையான மண், சூப்பர் மண்.
இது இந்த ஊரி மண்ணை வெட்டி சுக்கா போட்டிருக்கேன்.
ஆ.
இது அருமையான மண். இந்த ஏரியா கரைசல் கிடையாது.
ஏறு மிளகாயெல்லாம் போட்டான்னா அவ்வளோ சூப்பராக வரும்.
ம்.
அது இந்த மிளகாய்க்கு ஏற்ற மாதிரி இந்த மழையும் பெய்யும், கம்மியாக பெய்யும்.
ஆமாம்
அதிகமாக மழை பெஞ்சிடக்கூடாதுல்ல. நம்ம வந்து செக் பண்ணி பார்க்குறேன் என்ன, அது வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே எத்தனை அடி வரைக்கும் ஊற்றுருக்குன்னு பார்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக தெரியும்.
700 அடியாண்ணே?
700 அடி.
சரி.
இந்த லாங் ரேஞ்ச் ஜியோ லொக்கேட்டர்னு சொல்லுவாங்க இந்த மிஷினை பேர். இது வந்து எங்கே தண்ணி இருக்குங்கிறத வந்து கண்டுபிடிக்கிறதுக்காண்டி உள்ள மிஷின். அப்போ எத்தனை ஊற்று இருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம் இதை வச்சு. அதை வச்சு நம்ம முதல்ல கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் மற்ற மெஷர்மெண்ட்லாம் இருக்கும். நம்ம உங்களோட ஏரியா வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால முதல்ல பாயிண்ட் இருக்கிற இடத்துக்கு போயிடுவோம். போயிட்டு அந்த இடத்துல எத்தனை ஊற்று இருக்குன்னு பார்த்துக்குறோம். அவர் சார் நல்ல பெரிய வண்டி, யார் நம்ம நாராயணன் சார்.
ஆமாம்,
அவர் போர்வெல் ஐயா போர்வெல் நிறைய போர் போட்டிருக்காரு, உங்களுக்குள்ள போட்டிருக்காரு.
போர் போடுறது அதே நீங்கள் நிறைய போட்டு.
இது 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 கிழக்கு, இது கிழக்கு, இது மேற்கு.
ஆமாம், இது இல்லை.
இப்போ இது வடகிழக்கு.
ஆமாம்,
வடகிழக்குல தான் இது. உங்களுக்கு இந்த இது இழுக்கு எது வரைக்கும் இருக்குது அந்த?
அந்த எல்போ நின்று அந்த அந்த வரப்பு இருக்கு.
ஆ சரி, இப்போ நம்ம வடகிழக்கு தெற்கு நோக்கி போகிறோம்.
ஆமாம், தெற்கு நோக்கி.
அந்த அடையாளம் பண்ணுறதை மட்டும் கொண்டு வாங்க. அது வரைக்கும் கரெக்டாக வந்துச்சு. அப்புறம் இந்த பக்கம் திசையில் காமிக்குது.
அங்கிட்டு ஒன்று வைக்கணுமா?
இல்லை இல்லை வேண்டாம், இந்த இடத்துல ப்ளூ கலரில் வைங்க. சென்டரில் வைக்கிறது எப்போதுமே நம்ம ப்ளூ கலர் வைப்போம். ஆ பார்த்துக்குவோம். நல்லா ஒரு 4க்கு மேலே கிடச்சிச்சின்னா நம்ம இதே பயன்படுத்திக்குவோம். இப்போ நம்ம வந்து 600லேருந்து 700 வரைக்கும் பார்க்க போகிறோம். அப்போ நம்ம ஒரு 70 அடியாக தூரத்துலேருந்து சுற்றி வந்தால் தான் நமக்கு தெரியும். நம்ம இங்கேருந்து 70 அடி தூரத்துக்கு போயிடுவோம். இது கிட்டத்தட்ட ஒரு 70 அடிக்கு மேலே இருக்கும். நம்ம வந்து இப்போ வந்து எத்தனை ஊற்று இருக்குங்கிற வந்து கிளாக் வைஸில் ரொட்டேஷன் ஆகி,
என்ன சார் வைக்கவா?
இல்லை இல்லை வேண்டாம், எந்தெந்த இடத்துல ரொட்டேஷன் ஆகுதோ நான் சொல்லுவேன். நான் இந்த இடத்துல ஒன்று மஞ்சள் கலரு.
என்ன கலரு?
இப்போ இதுலேருந்து ஒரு நீரோட்டம் வந்து நம்மளோட இதுக்கு போகுது.
ம்
நம்ம அடுத்த நீரோட்டம் இது கொஞ்சம் அகலமாகவே இருக்குது. இந்த நீரோட்டம் நல்லா அகலமாக இருக்குது.
ம்
இந்த இடத்துல ஒன்று வைங்க, வேறு கலர் வைங்க, பச்சை வைங்க. இதில் ஒரு நீரோட்டம் நம்மளுக்கு போகுது. பார்த்துங்க எத்தனை நீரோட்டம் வருதுன்னு காமிக்கிறேன். பார்த்துட்டு இந்த இடம் ஓகேன்னா அப்புறம் நான் அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். இங்கே ஒன்று வேறு கலர் வைங்க, சிவப்பு கலர். இப்போ இதுலேருந்து ஒரு நீரோட்டம் அதுக்கு போகுது. நம்ம ஆழமாக இருக்க ஒரு 700 அடிக்கெல்லாம் போகணும்னா இவ்வளோ தூரத்துலேருந்து பார்க்கணும்.
ம்.
அதாவது நம்ம ஒரு 100 அடி டெப்த்து போடுறோம், 200 அடி டெப்த்து போடுறோம்னா பரவாயில்ல. நம்ம ஆழமாக போக போக நம்ம இவ்வளோ தூரம் நடந்து வரணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஊத்தோட அளவு தெரியும். ஒரே சேமாக இருக்கா? ராஜேஷே அடுத்த பாயிண்ட் வா. பச்சைக்கு நீரோட்டம் வந்து சேரும். அது நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அங்கே போய் செக் பண்ணி பார்த்துருவேன். இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
இந்தா இதை அப்படியே பிடிச்சிட்டு போங்க நேராக. அந்த அந்த கம்பி எடுத்து கையில் வச்சுக்கோங்க. நான் சொல்கிற இடத்துல போயிட்டு அங்கே அடிக்கணும், ஆணி வச்சு அடிக்கணும்.
ஒன்று எடுத்துட்டு போனா போதுமா?
ஒரு கம்பி எடுத்துப்போம். நம்ம ஒரு 1500 அடி வரைக்கும் ஸ்கேன் பண்ணிடுறேன். 1000 வேணாம், 1500 ஸ்கேன் பண்ணிடுறேன். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். அப்படியே அதுக்கு உள்ளே வச்சு அடிச்சிருங்க. அடிச்சிருங்க. அது உள்ளே வச்சிருங்க, அதை சொறி விட்ருங்க. அதை உள்ளே சொறி விட்ருங்க. இந்தாங்கண்ணே, இதை அப்படி எப்படி இழுத்துட்டு போவோம். நேராக 20 மீட்டர் வரைக்கும் இழுத்துட்டு போயிருங்க. அப்படி டேப். இங்கே வாங்கண்ணே. இந்த 5வது மீட்டரில் அடிங்க.
5வது மீட்டர்
முன்னுக்குள்ள
ஒன்று இருக்கு. போதுமா?
இன்னும் கொஞ்சம் அடிங்க, போகிற வரைக்கும் அடிங்க. கொஞ்சம் டைட்டாக.
அமுத்திரமாக ஓடணும் அந்த ஓட்டரை போட்டு விட்டா அதை நின்று குளிக்க முடியாது, நின்று பாய்ச்ச முடியாது.
மேத்தனை இருந்தது நல்ல.
திருநாவும் அங்கே அந்த காரைக்குடி ஏறனோட தண்ணி அடிக்கிற சத்தம் கேட்கும். அப்படி ஓட்டுனது 12.5 போட்டு விட்டு
ஆனால் வேலிக்கருவை வந்து நம்ம குறைச்சிட்டோம்னா இங்கே பாருங்க எவ்வளோ வேலிக்கருவை இருக்கும் பாருங்க. எல்லா தண்ணியும்
பூரா வேலிக்கிற வந்து சுத்தம் பண்ணி இப்போ அங்கே போயிருக்கு.
சுற்றி வேலிக்கருவை தானே
அங்கே போயிருக்கு. எல்லா வேலிக்கையும் நம்ம எடுத்துட்டு வச்சுக்கோங்க. இந்த இதை கிளிப் அதில் போட்டு விடுங்கண்ணே.
அங்கே தெரிகிறது எல்லாமே வேலிக்கருவை.
கம்பியில் போடவா கிளிப்பில் போடவா?
அந்த கம்பி வச்சுட்டு அதுக்குள்ளே வச்சுருங்க. அதுக்குள்ளே அப்படி சரி விட்ருங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இன்னொரு கிளிப் இருக்கா பாருங்க அதில்.
ஒன்றுதான் இருக்கு.
இதில் இருக்க பாருங்க. ஒன்று போடுங்க. இது வந்து பூமிக்குள்ளே ஸ்கேன் பண்ணுறது தான். எக்ஸ்ரே பண்ணுறோம்ல, இதே மாதிரி பூமிக்குள்ளே ஃபார்மேஷன் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி மேலேருந்து 1500 வரைக்கும் ஸ்கேன் பண்ணலாம்.
ம்.
இப்போ இவங்க வந்து 600 வரைக்கும் இங்கே போடலாம் ட்ரில்லிங்கு. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு 1500 வரைக்கும் பார்த்துக்குறோம். அப்போ தான் நம்மளுக்கு 600 வரைக்கும் என்ன இருக்குங்கிறது தெரியும். 1000 பார்த்தோம்னு வச்சுங்களேன், சில நேரம் ஒரு 30% எரர் வரும் அந்த டெப்த்தில். கீழே கீழ் ஃப்ரீக்வன்சிலாம் கரெக்டாக இருக்காது. 1000 போட்டோம்னா கரெக்டாக நல்லா போகும்.
களிமண்ணுன்னா அப்படி இருக்கானே.
இப்போ பாறையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, இது வந்து ஃப்ரீக்வன்சி வந்து ரைஸ் பண்ண மாட்டோம். கொஞ்சம் கிராவலு களி இது ரெண்டில் மட்டும் ஃப்ரீக்வன்சி வந்து பவரை கூட்டி விடும். 10-20 டைம்ஸ் கூட்டி கொடுக்கும் என்னோடய ஃப்ரீக்வன்சி பவரை. அப்போ தான் அந்த ஃபுல் டெப்த்து போகும். தண்ணியை கீழே இறங்க விடாது.
ம் ம் ம்
ஒரு 200 அடியில் களி இருக்குன்னு வச்சுங்களேன்.
80 மீட்டர்
அந்த மே தண்ணி வந்து களி இடையில களி வருதுன்னா அந்த களி அப்படியே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதில் உள்ள தண்ணியை பூரா நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம்னா அடுத்த லேயருக்கு போகும். புரியுதுங்களா? அதை கீழே போகவே விடாது அந்த தண்ணியை.
ஆ.
நாங்கள் அந்த உப்பு தண்ணிக்கெல்லாம் அப்படி தான் பார்ப்போம். உப்பு தண்ணிக்கெல்லாம் என்ன பண்ணுவோம்னா 1000 அடிக்கு போயிட்டு எங்கெங்கெல்லாம் களி இல்லை மணல் லேயர் வர்ற வரைக்கும் நாங்கள் பார்த்துக்குறோம், எங்கெங்கெல்லாம் வருதுன்னு பார்த்துட்டு அது வரைக்கும் பிளாக் பண்ண வச்சுக்குவோம். இப்போ கீழே உள்ள தண்ணி வந்து நல்ல தண்ணியாக இருக்கும். அந்த மாதிரி பாறையாக இருக்கிற இடத்துல எல்லாம் நம்ம இந்த மெஷர்மெண்ட் எடுத்தோம்னா டைரெக்டாக உள்ளே போகும்.
ம்.
ஆனால் நம்ம பூமிக்கெல்லாம் வந்து போகாது. அதனால என்ன பண்ணோம்னா நாங்கள் எக்ஸ்ட்ரா இந்த ஏஐ டெக்னாலஜின்னு சொல்லிட்டு புதுசாக வந்துருக்கு இந்த மிஷினை வச்சு செக் பண்ணுறது. அதுக்கப்புறம் சேட்டலைட் மெஷர்மெண்ட்னு சொல்லிட்டு இன்னொன்று, அதை வந்து இந்த லொக்கேஷனை எடுத்துகிட்டு இதில் கிடைக்கிற ஃப்ரீக்வன்சி நாங்கள் அதில் வந்து நம்ம அப்லோட் பண்ணி நம்ம ரிசல்ட் எடுக்கலாம். எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். எங்கே எங்கெல்லாம் ஃப்ராக்சர் இருக்குது, எவ்வளோ வரைக்கும் போடலாம்னு பார்த்துக்கலாம். மிஷினை வச்சு பார்த்துக்கலாம். எது இதுதான் மேல் ஊற்றா பார்த்தோம்.
ஆமாம்.
இப்போ இதுக்கு கிராஸாக நம்ம செக் பண்ணும்போது அந்த மேல் ஊற்று எத்தனை வரைக்கும் தெரியும். இப்போ ஒரு 1 2 3 4 எல்லா ஊற்றையும் நம்ம வந்து கிராஸ் செக் பண்ணி பார்த்தோம்.
ஆமாம்.
அந்தந்த டெப்த்தில் இருக்கான்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு அந்த டெப்த்து தெரிஞ்சிடும். அது வரைக்கும் போட்டால் போதும். அப்படி வச்சுருங்க.
இல்லை.
உங்கள் பேர் என்ன?
கருப்பு சார்.
கருப்பு சார். ஆன் பண்ணி வச்சிரு. ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி வச்சிரு.
இது என்ன மிஷின் இது?
இது ஏடிஎம் மிஷின். இது வந்து மேக்னெட்டிக் ஸ்கேனர். இது ஒரு மேக்னெட் மாதிரி பவர்ஃபுல் மேக்னெட். என்ன இதை வச்சு நம்ம ஸ்கேன் பண்ணுறோம்.
ஓகே.
சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒயர் வச்சு ஸ்கேன் பண்ணுறோம்ல, அந்த இது வந்து சில நேரம் உள்ளே போகாது.
ம். ஆ
இது அப்படி கிடையாது. நம்ம வந்து காங்கிரீட் தரையில் கூட, ரோடு காங்கிரீட் தரை அதில் கூட ஸ்கேன் பண்ணலாம்.
சரி.
ஒரு வீட்டுக்குள்ளே கூட ஸ்கேன் பண்ணலாம்.
ஆ ஆ ஆ.
இப்போ சில இடத்துல ரோடாக இருக்கும், இல்லை வீடாக இருக்கும், அங்கே போய் நீரோட்டம் பார்க்க போவோம்.
ஆமாம். ஆ.
அந்த மாதிரி ஆணி அடிச்சுக்கிட்டு இருக்க முடியாது இல்லை.
ஆமாம்.
அதுக்காண்டி இது வந்து மேக்னெட்டிக் பவர்ஃபுல் மேக்னெட்.
ஆ.
இதை வச்சு இந்த சிஸ்டத்தை ரெடி பண்ணியிருக்காங்க.
இதையும் செக் பண்ணிடுவோம். அவளே அதே ஆழத்துக்கு செக் பண்ணிடுவேன்.
மொத மொதல் வந்திருக்கீங்க.
நிறைய பார்த்துருக்கேனே, நிறைய.
ஆ.
முதுகுளத்தூர்னா பார்த்தோன்னா ஒரு 200 பாயிண்ட் எனக்கு குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு.
அது அவர் தருமருக்கு வந்து பார்த்தது யாரு?
தெரியலனே. இருக்கு இந்த மிஷினை தான் ஆழமாக பார்க்க முடியும். 1500 அடி வரைக்கும் பார்க்கணுன்னா இந்த மிஷினை வச்சு தான் பார்க்க முடியும். அது பார்க்குறதும் பார்த்தீங்கன்னா 300 அடி பார்க்கணும்னா இந்த பக்கம் 400 அடி அடிச்சுட்டு போகணும், இந்த பக்கம் ஒரு 400 அடி அடிச்சுட்டு போகணும்.
ம்.
கிட்டத்தட்ட 60லேருந்து 70% ஆழம் தான் உள்ளே போகும்.
ம்.
100 அடி போனீங்கன்னா 60லேருந்து 70 அடி தான் ஆழமே நம்மளுக்கு தெரியும். அந்த மாதிரி இருக்குது. அப்போ ஒரு 500 அடி போனோம்னா அந்த கரண்ட் அவ்வளோ உள்ளே போகாது. இப்போ 7 லட்ச ரூபா செலவு பண்ணும்போது கொஞ்சம் யோசிச்சு தானே பண்ணுங்க.
600 அடிக்கு எவ்வளோண்ணே இது போர் போடுறதுக்கு?
ஒரு அடிக்கு இன்னும் 1000 ரூபாய்க்கு மேலே போகும்.
அடிக்க
பைப்பு 1000 1300 ரூபா ஒரு மீட்ரு.
ஒரு மீட்டரில் ஒரு அடிக்கு நம்ம போர் போடுறதுக்கு சொல்கிறேன் 1000 ரூபா
1000 தாராளமாக.
தாராளமாக வரும். அதுக்கப்புறம் மற்ற செலவெல்லாம் தனி, மோட்ரு கரண்ட்டெல்லாம் தனி. போர் போடுறதுக்கு மட்டும் ஒரு அடிக்கு 1000 ரூபா. இப்போ 600 அடினா 6 லட்ச ரூபா குறைஞ்சபட்சம்.
600 அடிக்கு 6 லட்சமா? பா.
ஆழம் போக போக என்ன ஆகும்னா, மேலே ஒரு 300 அடி வரைக்கும் போகிறோம்னா அதுக்கு ஒரு பைப்பு போடுவாங்க, எஸ் பைப்பு போடுவாங்க. 300லேருந்து 500 போகணும்னா எம் பைப்பாக மாற்றிடுவாங்க. அந்த டெப்த்து போக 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 அந்த திக்னஸ் கூட்டிடுவாங்க.
ம். சரி
இப்போ பைப்போட காஸ்ட் வந்து 8 இன்ச்சு பைப்பு தான். ஆனால் 300க்கு ஒரு பைப்பு, 500 போகும்போது ஒரு பைப்பு, 1000 போகிற பைப்பு ஒரு மாறிடும்.
சரி சரி.
பைப்போட திக்னஸ் கூடும்.
ம்.
தண்ணி இல்லை.
இல்லை இல்லை, அதான் நூற்று அந்த கீழே அதுக்கு கீழே போயிருச்சு. அதனால் அடைக்க கூட வேண்டாம், வேணா அடைக்காமே விட்டுருங்க. இல்லாட்டி
சரி. ஆமாம், 180லேருந்து தண்ணி இல்லை இல்லை, 230 தான் தண்ணி வருது.
கீழே போயிருச்சுல்ல, அடைச்சிட்டு ஜல்லி தான் கொஞ்சம் காசு கூட வரும்.
வந்து
இதை விட ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தான் முன்ன பின்ன வரும். பணம் போயிட்டு போகுது. மேலேருந்து நல்லா இருக்குண்ணே.
சரி.
நம்ம இதெல்லாம் நல்லா இருக்கு.
பாறை எத்தனை அடி இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
ம்.
பார் வந்து நான் சொல்கிறேன் எப்படி எங்கெங்கெல்லாம் பார் வருது. மேலேருந்து நல்லா இருக்குது. இந்த ப்ளூ ஜோன்லாம் நல்லா வந்து ஜோன் அது.
இந்த ப்ளூ கலர் ஃபுல்லாக.
சில இடங்கள்ல அந்த இது டாட் டாட்டாக இருக்குல்ல, அதில் கொஞ்சம் இதுவாகும், அந்த லைனில் மட்டும் வரும்.
ம். ம் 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 ம்.
நம்ம இந்த இடத்துல தான் நம்ம இது பண்ண போகிறோம்.
ஆ. ம்
அந்த கொடுத்துருக்கல அந்த லைனில் மேலே வரைக்கும் இந்த லைன் பிடிச்சிடும். எல்லா லைனுமே பிடிச்சிடும் பூமி கீழே.
ம் ம்
நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த இது வரைக்கும் 220 வரைக்கும், 220 வரைக்கும் போட்டால் போதும்.
ம் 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 ம்
80 மீட்டரில் ஒரு சும்மா ஒரு ஒரு பார் மாதிரி அதுதான் அடைக்கிறேன்னா அது வரைக்கும் அடைக்கணும்னு சொல்கிறது.
ம்
அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா 110 மீட்ரு.
ம்
அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து 170வது மீட்ரு.
ம். 170ன்னா எத்தனை அடி போகுது?
170லேருந்து 180, அதுக்கப்புறம் 190, அதிகபட்சம் 190.
ம் ம்.
இந்த பாருங்க, 190 மீட்டர்னா எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சமாக 190, 608 முன்ன பின்ன இருக்கும்.
ம்
50 அடி, 550 போனாலும் சரி. ஆனால் குறைஞ்சபட்சம் எவ்வளோன்னா 180, 180, 175 வரும். 570லேருந்து 550 அடி வச்சுக்கோங்க.
ம்
நீங்கள் 550 அடி வச்சுங்க.
ம்.
முன்ன பின்ன
இதில் வந்து பாரு வந்து மேலே எத்தனை அடி பாரு இருக்கு? பாரு போடுறது
எது வந்துச்சுன்னா ரெண்டு இடத்துல வரும்னே. அது சின்னது, அதெல்லாம் உடச்சி ஓட்டிடுவார். மேலே ஒன்று வரும், அடுத்த ஒரு 350 400க்குள்ள ஒன்று வரும். ரெண்டு தவணை வரும். அது உடச்சி உடச்சி ஓட்டிடுவார். அதுக்கப்புறம் இந்த 550ல் வருதுல்ல, அதுதான் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். 550க்கு மேலே வர்றது அது எவ்வளோ ஓட்டுறாரோ ஓட்டிக்கிற வேண்டியது.
ம். இல்லை, 550 உடச்சிடலாமா? அது 550க்கு அப்புறம் அது எத்தனை அடி இருக்கு?
அது கீழே பூரா அப்படியே தொடர்ச்சியாக வரும், விட்டு விட்டு வரும்.
அப்போ 550ஓட நிப்பாட்டலாமா?
550ல் நம்மளுக்கு போகும்போது ஒரு 50 அடி நல்லா போச்சுன்னா, மண் வந்துச்சுன்னா ஓட்டலாம், குனிஞ்சு ஓட்டலாம்.
ம் ம்
ரொம்ப கடவுண்ட கடவுண்ட அடிக்குது, ஃபுல் பால் டச் ஆயிடுச்சுன்னா நிறுத்திடுங்க, அதோட நிறுத்திடுங்க.
ம் ம்.
550 வச்சுட்டு ஓட்ட சொல்லுங்கள். வரும்போதே நீங்கள் 550 ஓட்டுற மாதிரி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுங்க. முன்ன பின்ன இருக்கும், ஒரு 20-30 அடி முன்ன பின்ன இருக்கும். அதுக்கு மேலே வேண்டாம்.
550க்கு மேலே வேணாம்.
இல்லை ஓடுச்சுன்னா ஓட்டிக்கலாம். நல்லா ஒரு மணல் வருது, ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு தண்ணி கூட கிடைக்கும். ஓட்டு சேர்த்து ஓட்டிடுங்க. 600 ஓட்டிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 650 வரைக்கும் கூட ஓட்டலாம். என்னோட நான் மேக்ஸிமம் டெப்த்து கொடுக்குறது 650.
கீழே பாறை உடைக்கக்கூடாது.
ஆனால் 650 ஓடுமான்னு தெரியாது, ஏன்னா கீழே பாரு டச் ஆகுது.
சரி சரி சரி.
அதனால் நான் சொல்கிறது வந்து 550 சொல்கிறேன். முன்ன பின்ன ஒரு 50 கிலோ ஓடும் எனக்கு தெரிஞ்சு.
அந்த பார் வந்துச்சுன்னா நிப்பாட்டிடலாம்.
நிறுத்திடுங்க, அவ்வளோ. நல்லா இருக்குது. இந்த இடத்துல ஒரு அடையாளம் மாட்டீங்க நல்லா.
ஒரு கம்பி வச்சுருக்கேன்.
ம் நான் வந்து பக்கத்தில் கிடச்சிருந்தேன் நினச்சேன். ஆனால் பாயிண்ட் இங்கே தான் கிடைக்கிது.
கிடைக்க இருக்குது இருக்குது, நல்லா இருக்கு.
ஆ
சின்ன கம்பி வச்சிருக்கு. இவ்வளோ இல்லை, பிடுங்கி போட்டான்னு போட்டுருவாங்கப்பா.
இல்லை இல்லை, கீழே இறங்குது.
அதை அடித்து உள்ளே இறக்கிடலாம், அது போயிடும். ஆனால் இந்த இடத்துல மேலே 50 அடி வரைக்கும் லூஸாக இருக்குது.
ஆ ஆ
கிலோமீட்டா அந்த இது அந்த மணல் இருக்குல்ல, மணல் ஏற அந்த களி நம்மளாம் அங்கக்குள்ளெல்லாம் 20 அடியில் தோண்டா வருது இல்லை, இதுங்க மட்டும் கொஞ்சம் கூட இருக்குது.
ஆமாம். ஆ ஆ. ம்.
ஏங்க இந்த இடத்துல
பிடுங்கிடுவாங்க.
இது போனால எனக்கு இந்த இடம் தெரியும், இந்த மேல் பார்த்துக்கலாம்.
ரொம்ப கொஞ்சம் எவனை பிடுங்கி போட்டாங்க.
கரெக்டாகவே இருக்கு. ம், நல்லா இருக்கு.